நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு அக்டோபர் 1 முதல் புதிய நடைமுறை, என்ன வகையான நடைமுறை மாற்றங்கள் அமலுக்கு வருகிறது, இந்த புதிய விதிமுறை மாற்றங்கள் நடைமுறை மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், ஏதேனும் நிபந்தனைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். வங்கிகளில் கடன் வாங்கும் போது கடன் தொகை மற்றும் வட்டி தொகையோடு மட்டுமல்லாமல் பிராசசிங் கட்டணம் உள்ளிட்ட பல்வேறு மறைமுக கட்டணங்களை வாடிக்கையாளர்களிடம் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி தற்போது தெரிவித்துள்ளது. இந்த நடைமுறை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பல காலமாக கடன் வாங்கும்போது வசூலிக்கப்படும் மறைமுக கட்டணங்கள் குறித்து முன்கூட்டியே வாடிக்கையாளர்களிடம் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிலவி வருகிறது. தற்போது இதற்கான முக்கிய நடவடிக்கையை ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வாடிக்கையாளர்கள் அல்லது கடன் பெற விண்ணப்பம் செய்பவரிடம் கடன் தொகை, அதற்கான வட்டி கடன் செலுத்துவதற்கான காலம் ஆகியவற்றோடு கடனுக்கான வசூலிக்கப்படும் பிராசசிங் கட்டணம், ஆவண கட்டணம் உள்ளிட்ட அனைத்து மறைமுக கட்டணங்களையும் வெளிப்படையாக முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். இந்த வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர ரிசர்வ் வங்கி தற்போது புதிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு கடனுக்கும் வழங்கப்படக்கூடிய கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட் எனப்படும் விவர அறிக்கையில் கடனுக்கான அனைத்து கட்டண விவரங்களும் வெளியிட வேண்டும் என RBI உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும், இந்த வங்கிகளுக்கு மட்டுமல்லாமல் நிதி நிறுவனங்கள் மற்றும் டிஜிட்டல் முறையில் கடன் வழங்கக்கூடிய செயலிகள் ஆகியவற்றிற்கும் பொருந்தும். இதன் மூலம் கடன் வாங்குபவர்கள் வங்கியில் அதிக கடன் வசூலிக்கின்றன என்பது பற்றிய விவரங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும். இந்த விவர அறிக்கையில் கட்டணங்களை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் வாடிக்கையாளர்கள் கடனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நடவடிக்கை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இதன் மூலமாக வந்து கடன் வாங்குபவர்களுக்கு கூட வழங்கக்கூடிய மறைமுக கட்டணங்களை வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக தெரிவிக்க வேண்டும் என்பது சார்ந்த புதிய நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த புதிய நடைமுறை மாற்றங்கள், விதிமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.